மதுரையில் இருக்கும்போது மகேஸ்வரி அப்படின்ற ஒரு தோழி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய ஹார்மோனல் ப்ராப்ளத்தினால அவங்க வந்து நந்தினியை கூப்பிட்டு போய் இரும்பு சங்கிலியால் கட்டி, அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு சாட்டர்டே அன்னைக்கு, வணக்கம், GV Communications உடைய மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற ஒரு பதிவில் தொடர்ந்து பல விழிப்புணர்வுக்கு ஆட்பட்ட குற்றங்களை சொல்லிட்டு வரோம். இந்த முறையும் சென்னைக்கு அருகில் நடந்த ஒரு கொலை, அந்த கொலை எதனால் நடந்தது, அது எப்படி தவிர்த்திருக்கலாம் அப்படின்றதான் இந்த பதிவோட இது. நந்தினி அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மதுரையை சார்ந்த பெண்மணி, நல்லா படித்து நல்ல மார்க்கு, ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் வேலை கிடைக்குது, வராங்க. மதுரையிலேருந்து வந்து வேலை செய்கிறாங்க, நல்ல சம்பளமும் கூட. மதுரையில் இருக்கும்போது மகேஸ்வரி அப்படின்ற ஒரு தோழி இருந்திருக்காங்க. அந்த தோழி வந்து என்ன ஆயிருக்காங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய ஹார்மோனல் ப்ராப்ளத்தினால அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டராக மாறிடுறாங்க. டிரான்ஸ்ஜெண்டராக மாறினோடனே அவங்க வெற்றி மாறன் அப்படின்ற பேர் அவங்களுக்கு அவங்க வச்சுக்கிறாங்க. ஏன்னா நந்தினியும் வெற்றி மாறனும், மகேஸ்வரி இருந்து வெற்றி மாறனாக மாறின அந்த டிரான்ஸ்ஜெண்டரும் அவங்களும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் போல இருக்குது. அவங்களும் தொடர்ந்து பழக்கத்தில் இருந்திருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன். நந்தினி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து சென்னையில் ஐடி பார்க்கில் வேலை செஞ்சுட்டு நல்லா இருந்திருக்காங்க. தொடர்ந்து தொடர்புலேயே இருந்திருக்காங்க. யார் கூட? இந்த வெற்றிமாறனோட. அந்த வெற்றிமாறன் என்ன சொல்லிக்கிறாரு, நான் சென்னைக்கு வந்துடுறேன், சென்னைக்கு வந்த உடனே எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுனா, இவங்களும் தனக்கு தெரிஞ்ச சாஃப்ட்வேர் கம்பெனியில் வெற்றிமாறனுக்கும் வேலை வாங்கி கொடுத்தாங்க. வெற்றிமாறன் டிரான்ஸ்ஜெண்டருக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றாங்க. வேலை வாங்கி கொடுத்தோன்னா ரெண்டு பேரும் நண்பராக பழகிட்டு இருக்காங்க. இந்த வெற்றிமாறன் ஆணாக மாறினதுனாலையோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால நந்தினி மேலே ஒரு காதல் உணர்வு ஏற்பட்டுருது. காதலிக்க ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்களா நந்தினி இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, காவல்துறைக்கு தெரியாது. இப்படி போயிட்டுருக்கும்போது இந்த நந்தினி வந்து இந்த வெற்றிமாறன்கிட்ட சொல்லியிருக்காங்க, இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நீ வந்து உன்னுடைய வேலையை நீ பார்த்துக்கோ, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த வெற்றிமாறன் என்கின்ற டிரான்ஸ்ஜெண்டருக்கு பிடிக்கல.
நடுவில் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டால், நந்தினிக்கு வேறு சில ஆண் நண்பர்கள் சொல்லக்கூடாது, நண்பர் ஏற்பட்டிருக்கு. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம்னா இது இயற்கை தானே. ஒரு பெண் ஒரு ஆண் நண்பரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது இயற்கை தானே. இது வந்து வெற்றிமாறனுக்கு சுத்தமாக பிடிக்கல. டிரான்ஸ்ஜெண்டர் வெற்றிமாறனுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவர் எவ்வளோ ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, வச்சுருக்காரு, பண்ணியிருக்காரு. ஒரு நாள் ஈவினிங் என்ன பண்ணியிருக்காங்க, திருவான்மியூர் மற்றும் எலியட்ஸ் பீச் இப்போ பல இடங்களில் கூப்பிட்டு போயிட்டு ஏதோ கேட்டிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து நந்தினி எதுவும் ஒத்துக்கலை. தன்னை ஏற்றுக்கும்படி கேட்டிருக்காரு, ஒத்துக்கலை போல இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு சாட்டர்டே அன்னைக்கு சரி என்னோடய பர்த்டேக்கு அது வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. பர்த்டேக்கு போகலான்னு சொல்லி இந்த அம்மா போயிருக்காங்க. போன இடத்துல திருப்பி அதே பிரச்சனை வாக்குவாதம் ஏற்பட்டோன்னே ஏதோ பொன்மார் அப்படின்ற ஒரு இடத்து பக்கத்தில் ஒரு கட்டிட வேலை நடத்திட்டு இருக்கிற ஒரு ஏரியாவில் நந்தினியை கூப்பிட்டு போய் இரும்பு சங்கிலியால் கட்டி அவங்கள வந்து ரத்த நாளங்களை வெட்டி எரிச்சிடுறாரு. உயிரோடே பற்ற வச்சுட்டாரு. பற்ற வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் போய் பார்த்து என்னடா ஏதோ எரியுதுன்னு பார்த்து தீ அணைச்சி காவல்துறைக்கு சொல்லியிருக்காங்க. திறமை மிகுந்த ஆய்வாளர் திருவாளர் சார்ல்ஸ் அப்படின்ற ஒருத்தர் இருக்காங்க. அவங்க போய் பார்க்குறாங்க. போய் பார்த்து என்னென்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உயிரோடு தான் இருக்காங்க அந்த நந்தினி. நந்தினி என்ன சொல்லியிருக்காங்க, வெற்றி என்ற பேரும் அந்த வெற்றியினுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இறந்துடுறாங்க. இதுதான் அதில் மிகப்பெரிய சோகமான விஷயமே. கடைசியாக அவங்க சொன்ன பேர் வெற்றி, வெற்றி என்ற மொபைல் நம்பர். இதை வச்சு அப்புறம் வழக்கமான முறையில் கண்டுபிடிச்சி வெற்றி மாறன் என்கின்ற மகேஸ்வரி என்கின்ற வெற்றி மாறனை காவல்துறை தகுந்த முறைகளோடு விசாரித்து தடயங்கள் சாட்சியங்கள் எல்லாத்தையும் நிரூபித்து இன்றைக்கி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இது வந்து குற்றம் நடந்ததை ஒரு குற்றத்தை பற்றி விவரிக்கிறேன். இப்போ இதில் விழிப்புணர்வு என்ன சார் அப்படின்னா, உங்களுக்கு வேலை கிடச்சிது நந்தினிக்கு, சென்னைக்கு வந்துட்டீங்க, என்ன அப்பா அம்மாவுக்கு படிக்க வச்ச அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது தான். என்ன அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. என்ன எதுக்கு இந்த மகேஸ்வரியை கூப்பிடணும், வெற்றிமாறனை கூப்பிடணும், அவங்ககிட்ட ஒரு இதாக பழகணும், அவனுக்கு ஒரு ஆசையை உண்டாக்கணும், அப்புறம் அவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆண் மகனோட இதுக்கு பழகணும். இப்படி வந்து பண்ணும்போது இன்றைக்கி வந்து எதனால அந்த மாதிரி ஒரு ஸ்பர்ட் திங்கிங் வருது, எதனால கத்தி கையில் வச்சிட்ருக்காங்க, எதனால இந்த மாதிரி வந்து குற்றத்தை பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து பாருங்கள், இப்போ வெற்றிமாறன் எப்படியும் ஜெயிலில் இருக்க போகிறாரு, அவருக்கு ஜெயிலில் சாப்பாடு கிடச்சிட போது ஜெயிலெல்லாம் இருக்க போகிறார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த அம்மாவை படிக்க வச்ச அப்பா அம்மாவுக்கு ஏற்பட நஷ்டத்தை யார் சரி பண்ணுறது?
என்ன அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட இழுக்கை யார் சரி பண்ணுறது? ஒரு அவப்பெயர் யார் சரி பண்ணுறது? இந்த மாதிரி இளம் பெண்கள் தயவு செய்து சாஃப்ட்வேரில் படிக்கிறவங்க நீங்கள் வந்து IT company விட்டு வெளியே வரும்போது முதல்ல அந்த அட்டையை கட்டி பையில் போட்டுங்க. அதுதான் உங்களுக்கு எதிரியே. ரெண்டாவது வந்து இந்த பஸ்ஸில் போகும்போது அதில் போகும்போது எங்கே ஒன்றும் சோசியல் பாருங்கள். என்ன இப்போ வந்து பல குளோபல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் படித்து பாருங்கள். பல முன்னணி நிறுவனங்கள் 20,000 பேர், 30,000 பேர், 40,000 பேர்னு வேலையை விட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டுருக்குது. ஸோ இப்போ அதுக்கு நீங்கள் தயாராகிறத விட்டு போட்டு நீங்கள் ஒரு வேலை கிடச்சோன்னா ஊரில் இருக்கிறவெல்லாம் கூப்பிட்டு வந்து வேலை வாங்கி கொடுத்து கடைசி தான் உயிரை விட்டு, அதுவும் பாருங்கள் கொடுமையான முறையில் சங்கிலியில் கட்டி ரத்த நாளங்களை அறுத்து ரத்தம் போயிட்டுருக்க போயிட்டுருக்க அது வந்து அவன் இது பற்றி பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருக்காங்க அப்படின்னா இது என்ன இது இது பெண்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அது வந்து ஒரு உடை கலாச்சாரம், நடக்கும் அதாவது மற்றவங்க நடந்துக்கிற கலாச்சாரம், நேர கலாச்சாரம், எந்த நேரத்தில் எந்த வண்டியில் போகலாம், இந்த கால் டாக்ஸியில் போகிறது, ஊபர் இந்த பல டாக்ஸியில் போகிறது, அங்கெல்லாம் போனால் அந்த பேனிக் பட்டன் இருக்கான்னு பாருங்கள். அன்றைக்கி ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க திடீர்னு எனக்கு, சார் இந்த டிரைவருக்கு ரூட்டே தெரில, இவன் எங்கெங்கேயோ போகிறான் அப்படின்னு. அப்புறம் அந்த அம்மாவை தேடி அந்த காரை கண்டுபிடிச்சி நாங்கள் அந்த அம்மாவை அந்த காரில் வந்து மீட்டருக்குள்ளே எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் போதும்னு ஆகிப்போச்சு. ஏம்மா இந்த காரில் ஏறுனீங்கன்னா தெரியாத ஏறிட்டேன் சார். அவனுக்கு செல்ஃபோனில் மேப்பு பார்த்து ஓட்டுற கதையில் இன்னொரு கதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அசோக் நகரில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பிளாட்ஃபார்மில் ஏற்றிட்டு இருந்தவங்கள, பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கிட்டு இருந்தவங்கள ஒரு வடநாட்டு பெண்மணி வந்து காரை ஏற்றி காலை கையெல்லாம் ஒடிச்சு பிடிச்சி. என்ன கதை அப்படின்னு கேட்டால், நம்பர் 1 அந்த கூகுள் மேப்பை பார்த்து போன கதை. என்ன அது ஒரு முட்டு சந்துக்கு போயிடுச்சு கூகுள் மேப்பு. அடுத்து ரெண்டாவது கதை, கூகுள் மேப்பை பார்க்குற அந்த பெண்மணி வடநாட்டிலேருந்து வந்தாங்கல்ல, அவங்க வந்து குடிபோதையில் இருந்துக்கிறாங்க. இப்போ அப்பாவி மக்கள் பாவம், ஏழை மக்கள் வீட்டில் வெயிலுக்கு தாங்க முடியல வெளிலப்படுத்தவங்க 5-6 பேர் காலை ஒடிச்சு பிடிச்சி காரை ஏற்றி. என்ன இது மாதிரி இந்த கூகுள் மேப் இவ்வளோ அழகாக வேலை செய்யுங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. என்ன டிரைவர் கூகுள் மேப்பு போட்டு ஓட்டுறாருன்னா அவர் புதுசு, சென்னைக்கே உங்கள் நகரத்துக்கே புதுசு. அவங்க நீங்கள் ஒரு கூகுள் மேப் போட்டு அட்லீஸ்ட் நீங்களாவது பாருங்கள். இந்த மாதிரி மாடர்ன் டெக்னாலஜியை நம்புறதுனால ஒரு ஆபத்து. இந்த நந்தினி பண்ணுற மாதிரி வந்தமாக வேலையை பார்த்தோமான்னு இல்லாத ஊரில் இருக்கிற நண்பர்கள்லாம் பெரிய பாசத்தை காமிக்கிறேன்னு சொல்லி உயிரை விட்ட கதை. அதனால் அப்பா அம்மா சொல் பேச்சை கேளுங்க. அடிக்கடி இந்த மாதிரி விழிப்புணர்வு பகுதியில் நாங்கள் மட்டும் இல்லை, என்ன சென்னை காவல்துறையில் இருக்கிற காவலன் ஆப்பில் போய் உள்ளே பாருங்கள், நிறைய விழிப்புணர்வு போட்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள். நான் நிறைய நிறைய பேர்கிட்ட கேட்பேன், காவலன் ஆப் எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு கேட்பேன். அவங்க ஃபோனை வாங்கி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவங்க ஃபோனில் இருக்கிற மற்ற ஆப்பெல்லாம் இருக்கும், மற்ற ஆப்பெல்லாம் இருக்கும். காவலன் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எமர்ஜென்சி கான்டாக்ட் போட்டு சும்மா உங்கள் செல்ஃபோனை 3 தாட்டி ஷேக் பண்ணாலே அது இதுக்கு போய்டும், கண்ட்ரோல் ரூம் போயிடும். நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு 11 நிமிஷத்துக்குள்ளே காவல்துறை உங்களை வந்து அணுகும். அதனால் இந்த விழிப்புணர்வு பகுதியில் நந்தினிக்கு ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கிட்டு, இனிமேல் இனி ஒரு நந்தினி இனி ஒரு வெற்றி மாறனை உருவாக்காதீங்கன்னு இளம் பெண்களிடம் கேட்டுட்டு இந்த மறக்க முடியாத குற்றங்கள் பகுதியை நிறைவு செஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.